என் பேர் சந்துரு, எங்கள் அம்மா பேர் தாமரை செல்வி, எங்கள் அப்பா பேர் சதீஷ். எனக்கு கூட பிறந்த ஒரு தங்கச்சி. எங்கள் அப்பா இல்லை, அப்பா இறந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. நான் வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். காலேஜ் டூ தௌசண்ட் நைன்டீனில் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிச்ச உடனே மொபைல் ஷாப் ரெண்டு வருஷம் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மொபைல் ஷாப்பில் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதில் ஒரு கேஸில் நான் உள்ளே போயிட்டு வந்தேன். திருப்பி அகைன் நான் car பைக் அண்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நடுவுலேயும் என் மேலே ஒரு கிட்னாப் கேஸ் ஒன்று வந்தது. அதுலேயும் நான் எந்த இதுவும் தப்பு பண்ணலை. என் அவங்க பசங்க, எங்கள் வீட்டாண்ட இருக்க பசங்க அவனை அடித்து காசை வாங்கி என் அக்கௌண்ட்டில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஷனில் சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன்ல தான் வந்து என்ன கேட்டாங்க, எனக்கு காசு தான் வந்ததுன்னு சொல்லி நானே எல்லாருமே பிடிச்சி கொடுத்தேன் அந்த கேஸில். எனக்கு சீக்கிரமாக நீ இப்போ நான் பெயில் தரேன்னாங்க. எனக்கு சீக்கிரமாக அந்த கேஸ்ல தான் பெயில் கொடுத்துட்டாங்க, வேற எதுவும் போடாமல். அதே மாதிரி இப்போ நடக்கிற கேஸில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து car ஓட்டிட்டு போயிருந்தது, அந்த லேடிஸை மடக்குனது எல்லாமே நான் தான். இது வந்து சந்தோஷ்ன்றவர் சொன்னதுனால தான் சொன்னேன். வண்டியில இடிச்சிட்டாங்க, அந்த இடிச்சதை கூட நான் என் கண்ணால பார்க்கல. அவர் சொன்னார் அந்த நிமிஷம், இந்த மாதிரி வண்டி நம்ம வண்டியில இடிச்சிட்டாங்க, அந்த வண்டியை புடிடா அப்படின்னு சொன்னாரு. சரி, நான் ஃபர்ஸ்ட் அவங்கள போய் அவங்களுக்கு நேரா நின்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க நிக்க மாட்டோம், நாங்க போறோம் நாங்க. சரி, அவர் நான் மடக்கி சொல்ல, அவரை காரை மடக்க சொல்லிட்டாரு, நான் மடக்கலைன்னா எனக்கு அது பிரச்சனையாயிடும்னு சொல்லி நான் போய் காரை மடக்கினேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வீடியோ எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. திருப்பி ரோட்ல பிளாக் பண்ணி நிறுத்தினேன். திருப்பி ரிவர்ஸ் எடுத்து அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்க நான் வீட்டுக்கு போகும்போது கரெக்டா சந்தோஷ், அவர் சந்தோஷ்னு சொல்றவர் வந்துட்டாரு. அவர் டேரக்டா அவங்க பிளாட் சொல்லியே போயிட்டாரு. போயிட்டு, இல்ல நான் உன்னை பிடிக்க சொன்ன car இது கிடையாது, வேற காரு, அவங்க கிட்ட நீ சாரி சொல்ற சாரி சொல்லிட்டு வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆர்குமெண்ட் ஆச்சு, சாரி சொல்லிட்டு அங்கதான் நாங்க கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
என்ன ஆர்குமெண்ட்? என்ன ஆர்குமெண்ட்?
என்ன ஆர்குமெண்ட்னா, நாங்க பண்ணல, நாங்க காரை விட்டு இறங்க மாட்டோம், எங்க அசோசியேஷன்ல இருந்து வருவாங்க அப்படி இப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய வாக்குவாதம் காங்கிட்டே இருந்தது. எங்க மாமா வருவாங்க, அவங்க வருவாங்க, நீங்க அவங்க கிட்ட பேசுங்க, இல்ல நான் போலீஸை வர சொல்றேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சந்தோஷம், இல்ல நாங்க பண்ண சாரி, நாங்க கிளம்புறோம், போலீஸ் வர சொன்னீங்கன்னா என் வண்டி நம்பர் சொல்லுங்க, எங்களை கூப்பிட்டாங்கன்னா நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வண்டியில அந்த கொடி மாட்டிருக்கிறது தான் பெரிய இஷ்யூவா இருக்கு. நான் வந்து எந்த கட்சியிலும் சம்மந்தப்பட்டவன் கிடையாது. எங்க வீட்டுல எங்க அம்மாவோட அப்பாவும் எங்க அம்மா கூட பிறந்த அண்ணனும் ஏடிஎம்கேல தான் இருக்காங்க. எங்க மாமா இப்ப வந்து ஏடிஎம்கேல போஸ்டிங்ல இருக்காரு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடிஎம்கேல தான் இருக்காரு. எங்க தாத்தா வந்து தாம்பரத்துல வி செந்தில்குமார்ன்ட்டு அவர் பேரு.
எந்த ஊர்ல இருக்காரு?
எங்க தாத்தா வந்து அந்த காலத்துல இருந்து எம்ஜிஆர் வந்து சினிமால நடிக்கும் போதுல இருந்து எங்க தாத்தா வந்து எம்ஜிஆர் கிட்ட டிரைவர் இருந்தாரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்க தாத்தாக்குன்னு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பேட்டில இருந்தாரு. அப்புறம் ஃபியூச்சர் வீரமணி.
உங்க தாத்தா பேரு?
எங்க அம்மாவுக்கு வந்து லவ் மேரேஜ். எங்க அம்மா எங்க அம்மா எங்க அப்பா லவ் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் எங்க தாத்தா வந்து இரும்பலூர்ல வீடு வாங்கிட்டு எந்த ஒரு கட்சியிலயும் இல்லாம இரும்பலூர்ல ஏடிஎம்கேக்கு எதனா ஒரு வேலைன்னா போய் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தவர். ரீசெண்டா த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தாத்தா இறந்துட்டாரு.
இத்தனை மணிக்கு ஏன் அங்க வந்தீங்க? யார்
வெளில போயிட்டு வந்தோம் சார். நான் ஆக்சுவலா நான் வந்து எக்மோர்ல இருந்தேன் சார்.
யார் யாரெல்லாம் வந்தீங்க?
என்னோட நான் வீடியோல பார்த்த காரை வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதில் டயர் பஸ்ட் ஆயிடுச்சு. அந்த டயரை ரெடி பண்ணக்கோசம் நான் எக்மோர் போயிருந்தேன். மற்றபடி எல்லாரும் எல்லா பசங்களும் எஸ்ஆர்எம் பசங்க சந்தோஷ் ஆறு பேர் என்னை வந்து எக்மோர்ல மீட் பண்ணாங்க.
அவங்களாம் ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
இல்ல சார், யாருமே எனக்கு தெரியாது. அதுல தெரிஞ்சவங்கன்னு பாத்தீங்கன்னா அஸ்வந்த் லித்வேஷ்னு சொல்லிட்டு ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் நான் அன்னைக்கு தான் செகண்ட் டைம் பாக்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பாத்திருக்கேன் சார். மத்த மூணு பேருமே நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க தான். எனக்கு அதெல்லாம் சந்தோஷ் மட்டும் தான் தெரியும். நாங்க என்ன பண்ணோம்னா தௌசண்ட் லைட் போனோம். என் car, என்னோட சஃபாரி கார் அங்க அங்க விட்டுட்டு அங்க ஒரு இடத்துல மோர் கிடைக்கும். நாங்க ஜீப் கார்ல போயிட்டு எல்லாருமே மோர் சாப்பிட்டோம். அங்க இருந்து என் ஃபோர் போனோம் சார்.
என் ஃபோர் போயிட்டு என் ஃபோர்ல உட்காந்து கொஞ்சம் போட்டோலாம் எடுத்துட்டு என் ஃபோர்ல சுத்தி பார்த்துட்டு அகைன் திருப்பி நாங்க தௌசண்ட் லைட் வந்து என்னோட காரை அங்கேருந்து பிக் பண்ணிட்டு நேராக ஈசிஆர் வந்தோம் சார். இதுதான் சார் நடந்தது. வேற எந்த ecr வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராப்ளம் ஆச்சு.
நீங்கள் குடிச்சிருந்தீங்களா அதில் வண்டி?
இல்ல சார், நான் குடிக்க எனக்கு எந்த பசங்களுமே குடிக்கல சார்.
பசங்க மற்ற பசங்க யாருக்கும்
எனக்கும் குடிக்கிற பழக்கம் கிடையாது, சந்தோஷ் அவருக்கும் குடிக்கிற பழக்கம். யாருமே அன்னைக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பண்ணல சார்.
அந்த க- அந்த கொடி கட்சி வண்டியில் கொடி கட்டுறீங்களா? அந்த கொடி உனக்கு எங்கே வாங்கின?
சார் எனக்கு வந்து அந்த கொடியை வந்து சந்தோஷ் தான் சார் போட சொன்னாரு. எதனால போட சொன்னார், நான் அந்த காரை வாங்கி என்ன நாலு மாசம் ஆகுது சார். அனிஷன்றவர்கிட்ட இருந்து வாங்கினேன். வண்டியை வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணிட்டு நான் வித்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வித்து தரேன். நான் வண்டிக்கான வேலை போயிட்டு இருக்கு, அந்த வண்டிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம வந்து கொடைக்கானல் போவோம், பிப்ரவரி மாசம் லவ்வர்ஸ் டே வருது, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கொடைக்கானல் போவோம். கொடைக்கானல் போறதுனால தான் சார் அந்த வண்டியில வந்து கொடி போஸ்ட் போட்டோம். மெயின் ரீசன் ஏன்னா டோல் அவாய்ட் பண்ணலாம் சார். ஏன்னா ஒரு கொடி போடு, நான் அப்பயுமே சொல்றேன் கொடி வேணாம்னா என்ன எனக்கு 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 அதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான் எது போடுறா என்னைக்கோ ஒரு நாள் தானே நீ போயிட்டு வந்து அவுத்துக்கோ, வெறும் கம்பம் மட்டும் இருக்கட்டும், கொடி அவுத்துக்கோ அப்படின்னாங்க. கொடி அதனால அதுக்கு தான் சார் கொடி போட்டோம். டோல் அவாய்ட்
அப்போ தான் அப்போ தான் ரெடி பண்ணீங்களா அந்த கொடி கம்பத்தை?
ஜனவரி பத்தாம் தேதி ரெடி பண்ணி அதை போட்டோம் சார்.
இதில் தான் ரெடி பண்ணீங்க.
ஆமா சார், வெளில போனோம் அப்படின்றதுக்கு தான் சார்.